ஹலோ, வணக்கம்மா. Hema Govind சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவலை பற்றி நான் சொல்கிறேம்மா, கேட்டுக்கோங்கம்மா. நம்ம பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைப்போம். அந்த விளக்கு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அது தீபம் எரிய வேண்டும். அது குறிப்பிட்ட நேரம் முடிஞ்ச உடனே நம்ம அதை குளிர வைக்கணும். குளிர வச்சிடணும். ஏன்னா அது நம்ம குளிர வைக்காமல் அதை பார்க்காம இருந்தோம்னா அப்படியே அந்த தீபத்தில் அந்த திரி வந்து பற்றிட்டு போகும். அந்த மாதிரி பற்றிட்டு போச்சுன்னா குடும்பத்துக்கு ஆகாது, சரிங்களா? அதனால் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் பார்த்து அதை இது பண்ணணும். இல்லை ஒரு சிலர் வந்து காலையிலும் மாலையிலும் ஏற்றுவாங்க. அதுவும் ஒரு நேரம் பார்த்து குளிர வைக்கணும். ஒரு ஒரு இடத்துல காலையில் ஏற்றுனாங்கன்னா இரவு படுக்கும்போது குளிர வைப்பாங்க. ஆனால் அப்போது அந்த விளக்குல எண்ணெய் இருக்கான்னு அப்பப்போ கண்காணித்து எண்ணெயை ஊற்றி வைக்க வேணும். அதுவும் நல்ல எண்ணெயில் தீபம் போட்டால் ரொம்ப நல்லதுமா. எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல் பாசிட்டிவ் திங்ஸ் இருக்கும். அதே போல் அந்த எண்ணெயில் கொஞ்சோண்டு பச்சை கருப்பத்தை தூள் பண்ணி கையில் கொஞ்சோண்டு தூள் பண்ணி வச்சு அந்த தீபம் எரியதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பச்சை கற்பூரத்தை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுமா. மகாலட்சுமி அதை விரும்புவாம்மா. அந்த மாதிரி செய்யணும். அப்புறம் வந்து வீட்டில் வந்து இரவு நேரத்தில் தூங்கும்பொழுது அடுப்பை ரொம்ப சுத்தம் பண்ணி வைக்கணும். சுத்தம் பண்ணி அங்கே கொஞ்சம் ஒரு சொம்பு பாத்திரத்தில் தண்ணி வைக்க வேணும். அதுக்கப்புறம் சிறிது, அதாவது நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லம்மா, அதில் கொஞ்சம் சாதத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அந்த பாத்திரத்தை அப்படியே வைக்கணும். அப்போ அந்த காலத்துலலாம் அந்த சாதம் வடிக்கிறோமே அந்த பாத்திரத்தில் இருக்கிற சாப்பாடை அப்படியே அந்த பாத்திரத்தோடு சிறிதளவு போட்டு வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து குக்கரில் வைக்கிறாங்க. சாதத்தை வடித்ததும் ஹாட் பாக்ஸில் போட்டுடுறாங்க. அதனால் அந்த பாத்திரத்தை அப்போவே கழுவிடுறாங்க. அதனால் அந்த சாப்பாடை கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கிண்ணத்தில் வச்சு தண்ணியை ஊற்றி வச்சா இரவு நேரத்தில் நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் அவங்க வந்து பார்ப்பாங்களாம். தெய்வம் தேவாதிகள் வருவாங்க. அதனால் அவங்க வந்து போகிறப்போ பசியோடு வந்தாங்கன்னா அதுலேருந்து ஒரு ஒரு பருக்கு எடுத்து வாயில் போடுவாங்களாம். அதனால் அந்த மாதிரியும் நீங்கள் செய்யுங்கம்மா, ரொம்ப நல்லது.